வணக்கம், என்னுடைய பெயர் ஆனந்தி. இஸ்லாமியர்கள் கிறிஸ்டியன் இயேசு கிறிஸ்துவை நபிகள் நாயகத்திற்கு முன் அனுப்பப்பட்ட இறை தூதரில் ஒருவர் என்று கூறுகிறீர்கள். அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இருவருக்குள் எப்படி வேறுபாடு ஏற்பட்டது? இதை பற்றி தெளிவான விளக்கம் வேண்டும்.
அதாவது கிறிஸ்தவ மார்க்கம் இயேசுநாதரை வந்து பின்பற்ற மார்க்கம். அந்த இயேசுநாதருங்கிறவரை நாங்கள் ஈசான்னு சொல்லுவோம், முஸ்லீம்கள் ஈசான்னு சொல்லுவோம். நபிகள் நாயகம் எப்படி இறைவனுடைய தூதர் என்று ஒரு கடவுள் கொள்கையை சொன்னாரோ அதே மாதிரி தான் இயேசுநாதரும் சொன்னாரு, அவரும் ஒரு இறை தூதர் தான் என்பதை முஸ்லீம்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதாவது இயேசுநாதரை கடவுளுடைய தூதர் என்று நாங்கள் ஒப்புக்கொள்வோம். அப்ப ஏன் இந்த வேறுபாடு ஏற்பட்டுச்சுன்னு கேட்கிறாங்க. அவரும் இறை தூதர், நபிகள் நாயகமும் இறை தூதர், பிறகு எதனால இந்த வேறுபாடு ஏற்பட்டுச்சு? அதான் அவங்களுடைய ஆனந்தியுடைய கேள்வி. எதனால ஏற்பட்டுச்சுன்னு கேட்டா, இயேசுநாதர் இந்த உலகத்துல வாழ்றாரு. வாழ்ந்த பிறகு இந்த உலகத்தை விட்டு ஒரு போன பிறகு என்ன பண்றாங்கன்னா, இயேசுநாதரை கடவுளுடைய மகன் என்று சொன்னார்கள். இயேசு தன்னை ஒரு சந்தர்ப்பத்திலும் கடவுளுடைய மகன் என்று சொல்லல. இயேசு வாழ்ந்தார, அவர் ஒரு காலத்திலையும் நான் கடவுளுக்கு மகன் என்று அவர் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு? நானும் கடவுளுடைய அடிமை தான் அப்படின்னு தான் சொன்னார். நீங்க இயேசுநாதர் மரணிக்கும் பொழுது என்ன சொன்னார் என்று பைபிள் எழுதி வச்சிருக்குது. அவர் மரணிச்சிட்டாரா இல்லையாங்கிறது இஸ்லாமிய நம்பிக்கையில மாறுபட்ட கருத்து இருக்குது. அந்த பைபிள் நம்பிக்கைப்படி நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இயேசுநாதர் வந்து சிலுவையில அறையப்படும் பொழுது அவரை சிலுவையில் அறையிறாங்க. அறையும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஏலி ஏலி லாமா சபக்தானி, அவருடைய வாசகம். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, என் தேவனே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டு விட்டாய்? அவர் கடவுளா இல்லாதனாலதான் அவர் என்ன கேட்கிறாரு கடவுள்கிட்ட, சிலுவையில் அறையிறாங்க, அரைஞ்சு சாவ போறாரு. சாவ போகும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஏலி ஏலி லாமா சபக்தானி, ஹிப்ரு மொழியில அந்த வார்த்தை. இதுக்கு அர்த்தம் என்ன? என் தேவனே, என் தேவனே, ஏலின்னா என் தேவனே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டு விட்டாய் அப்படிங்கிறாரு. இதுல என்ன விளங்குது? இயேசு வந்து தேவனை தான் கடவுள்னு சொன்னாரு. தன்னை கடவுள்னு சொல்லல, நான் ரட்சிப்பேன்னு சொல்லல, நான் பாதுகாப்பேன்னு சொல்லல. அதே இயேசுவிடத்துல பைபிள்ல உள்ளதான் நான் சொல்றேன், புதிய ஏற்பாட்டில் உள்ளதான் சொல்றேன், மத்தேயு மார்க்கு யோவான் எழுதின சுவிசேஷங்கள்ல இருந்து தான் சொல்றேன். அதே இயேசுவிடத்துல ஒரு பெண்மணி வர்றா, ரெண்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றா. வந்து, இயேசுவே என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, இந்த பிள்ளைய அந்த மறுமை நாள் இருக்க, மறுமை நாள் தான் பரலோக ராஜ்யம்பாங்க கிறிஸ்தவர்கள், அந்த பரலோக ராஜ்யத்துல இந்த பிள்ளைய உங்க வலது பக்கத்துல வச்சுக்கிறீங்க, இந்த பிள்ளைய உங்க இடது பக்கத்துல வச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க. இயேசு இடத்துல வந்து இந்த உலகம் தொலைஞ்சிட்டு போகுது, இன்னொரு பரலோகம் இருக்குது, கடவுள் விசாரிக்க போறாரு, அந்த பரலோக ராஜ்யத்துல வந்து ஒரு பிள்ளைய வலது பக்கம் வச்சுக்கிறீங்க, ஒரு பிள்ளைய இடது பக்கம் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய ரெண்டு பிள்ளைங்களையும் கொண்டு வந்து இயேசுவிடத்துல ஒப்படைக்கிறார். அப்ப இயேசு என்ன சொல்றாரு? என் சித்தப்படி அல்ல, என் பிதாவின் சித்தப்படி அவன் நடக்கிறானோ அவன்தான் அந்த பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான். என்னுடைய விருப்பப்படி அது இல்லை, எனக்கு ஒண்ணும் கிடையாது. கடவுள் வந்து என்ன நினைக்கிறாரோ அவர் விருப்பப்படி அவர் நடந்து கொண்டால் தான் அங்க ஜெயம் பெற முடியும்னு சொல்லி அப்பவும் தன்னை மனிதன் என்று ஒத்துக்கொண்டார். கடவுளுக்கு தான் எல்லா அதிகாரம்னு ஒத்துக்கிட்டார். எனக்கு அந்த பவர் இருக்கு, எனக்கு அந்த சக்தி இருக்குன்னு சொல்லல. இதெல்லாம் பைபிள்லேயே சொல்லப்பட்டிருக்கிற உதாரணங்கள். பைபிள்லேயே அவர் மனிதர் என்று காட்டக்கூடிய நூற்றுக்கணக்கான உதாரணங்களை எடுத்து காட்டலாம். பசிக்கிறது, ஒரு மரத்துக்கிட்ட போறாரு, அந்த மரத்துல எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்றவன கோவம் வந்து மரத்தை திட்டுறாரு, நாசமா போ, ஒண்ணும் இல்லாம இருக்கிறிய அப்படிங்கிறாரு. இவர் கடவுளா இருந்திருப்பாரேயானால் மரத்துல ஒண்ணும் இல்லைன்னு முன்னாடியே ஏன் தெரியல இவருக்கு? அவருக்கு தெரியலன்னு பைபிள் வந்து ஒத்துக்கிறது. இயேசுவை நல்லவர்னு சொல்லுவாங்க, நல்லவன் என்று சொல்லாதீர்கள், இறைவன் ஒருவனை தவிர, கர்த்தர் ஒருவரை தவிர வேறு எவனும் நல்லவன் இல்லை இயேசு சொல்றாரு. இயேசு சொல்றாருன்னு பைபிள் சொல்லுது. இது நான் சொல்லல, இயேசு சொல்வதாக பைபிள் சொல்லுது. நல்லவன் கூட என்னை சொல்லாதீங்க, மனுஷன்ற முறையில் என்னிடத்திலும் தப்பு ஏற்படும். ஒரு தப்பும் செய்யாதவன் இருக்கிறான்னு சொன்னா அது கடவுள் மாத்திரம்தான், கர்த்தர் மாத்திரம்தான். இப்படித்தான் இயேசுநாதர் தன் வாழ்நாளெல்லாம் போதிச்சார். இயேசு மரணித்த பிறகு பவுல் அடிகள் என்பவர், பவுலுன்னா இயேசுநாதருக்கு பிந்தி வந்தவர், பால் என்று சொல்வார்கள், புனித பவுல் அடிகள். இந்த பவுல் அடிகள் என்ன பண்றாருன்னு கேட்டா, பிற்சேர்க்கையாக சில 4 சுவிசேஷங்களோட இவர் சில சரக்குகளை சேர்க்கிறார். இவர் உண்டாக்குனதுதான் இயேசுடைய அந்த சிலுவை மரணம், இவர் உண்டாக்குனது தான் இயேசு கடவுள் குமாரர் என்பது, இவர் உண்டாக்குனது தான் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்தவத்துக்கும் இயேசுநாதருக்கும் எல் முனை அளவுக்கு சம்பந்தம் கிடையாது. நல்லா வழங்கிடணும். இப்ப கிறிஸ்தவம்னு சொல்றாங்களே, இந்த இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவத்திற்கும் இயேசுநாதர் போதிச்சார அந்த போதனைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லல. உலகத்திலேயே பெரிய சரித்திர ஆராய்ச்சியாளராக கருதப்படுகிற மைக்கேல் ஹார்ட் என்பவன், கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவன், அவன் ஒரு நூல் எழுதியிருக்கிறான். என்ன நூல் எழுதியிருக்கிறான்? நூலுக்கு பேர் த 100, உலக வரலாற்றை மாற்றி அமைத்த 100 பேர் அந்த புஸ்தகத்துக்கு பேர். அந்த புத்தகம் தமிழ்லையும் வந்திருக்கு 100 பேருங்கிற தலைப்புல. அந்த த 100 என்ற நூலில வந்து அவன் கிறிஸ்டின், இந்த மைக்கேல் ஹார்ட் என்பவன் கிறிஸ்டின். அவன் உலக வரலாற்றில் வாழ்ந்த அத்தனை பேருடைய வரலாறையும் ஆராய்ச்சி பண்ணி 100 பேர் அதில் தேர்ந்தெடுக்கிறான். இந்த 100 மாணிக்கங்கள் உலக வரலாற்றில் கிடைக்குது அப்படிங்கிறான். லட்சக்கணக்கான பேர் வரலாற்றை புரட்டி அதுல ஒரு 100 பேர் தேர்ந்தெடுக்கிறான். அந்த 100 பேர்ல முதல் நபராக அவன் தேர்ந்தெடுப்பது நபிகள் நாயகத்தை முதல் நபராக தேர்ந்தெடுத்துறான். ரெண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கிறது ஐன்ஸ்டீன் இருக்கான். ஐன்ஸ்டீன் அணுவை கண்டுபிடிச்சவன், அந்த விஞ்ஞானியை ரெண்டாவதாக கொண்டு வர்றார். மூன்றாவதாக இயேசுநாதரை குறிப்பிடுறார். அதாவது ஃபர்ஸ்ட் நபிகள் நாயகம் இந்த உலகத்தில் பெரும் புரட்சி ஏற்படுத்தினதுல முதலிடம் அவருக்கு தான். இந்த உலகத்தில் புரட்சி ஏற்படுத்தினவர்கள் 100 பேரை தேர்ந்தெடுக்கிறேன், அந்த 100இல் முதலிடத்தை நான் நபிகள் நாயகத்துக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு முதலிடம் அவருக்கு, ரெண்டாவது இடம் அந்த அணுவை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிக்கு, மூணாவது இடம் இயேசுநாதருக்கு கொடுத்துறான். அப்ப அவன் கிறிஸ்துவ மார்க்கத்தை சேர்ந்தவன் தானே, அப்ப எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க இல்லையா? அதுக்காக வேண்டி ஒரு முன்னுரை எழுதுறான். அந்த புத்தகத்துல முன்னுரையில எழுதுறான், நான் ஏன் நான் மதிக்கக்கூடிய இயேசுவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளினேன், நான் ஏற்றுக்கொள்ளாத முகமது நபியை முதலிடத்துக்கு தள்ளினேன் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தை உண்டாக்கியவர் முகமது நபி, கிறிஸ்துவ மார்க்கத்தை உண்டாக்கியதில் இயேசுவுக்கு பங்கு இல்லை அவன் சொல்றான். கிறிஸ்துவத்தை உண்டாக்குனது கிறிஸ்துவுக்கு பின்னாடி பவுல் உண்டாக்குனாரு. கிறிஸ்துவத்தினுடைய வளர்ச்சி பெருமை எல்லாமே பவுலடிகளுக்கு வருமே தவிர இயேசுவுக்கு இல்லை, இயேசு உண்டாக்குன மார்க்கம் இல்லைன்னு சொல்லி, அதனால கிறிஸ்துவம் இவ்வளவு வளர்ந்தாலும் சரி இதனுடைய பெருமை இயேசுவுக்கு சேராது, ஏன்னா இயேசு இதை சொல்லலன்ட்டான். அவன் ஒரு கிறிஸ்டினா இருந்து கொண்டு இயேசுவுக்கு மூன்றாவது இடத்தை கொடுத்து இவ்வளவு பெரிய மதத்தை நிறுவி இருக்கிறாரே, அவருக்கு ஏன் இடம் கொடுக்கலன்னு அவர் எங்க நிறுவினாருங்களாம். அவர் எங்க நிறுவினாரு? அவர் நிறுவலையே. கடவுளுக்கு மகன்கிறது அவர் எங்க நிறுவினாரு? மகன் இல்லைன்னு அவர் சொன்னாரு. அப்ப இதுல வழங்கி போச்சா உங்களுக்கு? அதனால இயேசு வந்து கடவுளுடைய தூதர் என்று சொன்னாரே, அதை பின்னாடி பவுலடிகள் மாத்திட்டார். மாத்தி அந்த பின்னாடி கொரிந்தியருக்கு கடிதம் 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 நிருபம்னு வரும். அது பூரா இவர் செஞ்ச சித்தாந்தங்கள். அதனாலதான் இஸ்லாத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் பெரிய வித்தியாசம் வருது. இன்னும் இது பற்றி நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வதாக இருந்தால், அந்த சகோதரி பேர் என்னம்மா? ஆனந்திக்கு மட்டும் நான் 2 புஸ்தகம் தர சொல்றேன். இதுதான் பைபிள்ங்கிற ஒரு புஸ்தகம், இறைவனுக்கு மகனா என்ற புத்தகம், பைபிளை பற்றி ஆய்வு செய்து நான் எழுதிய 2 நூல்கள் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு தர சொல்றேன். நிறைய விவரங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். போகும்போது வாங்கிட்டு போங்க. அடுத்து கேளுங்க.